இந்த வீடியோவில் உங்கள் கூட எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன்னா, ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஒரு இயக்கம் இருக்குது, டர்க்கி நாட்டில் பேஸ் பண்ணி இருக்கக்கூடியது. அப்புறம் அது வந்து பாகிஸ்தானில் இருக்குது, பங்களாதேஷில் புதுசாக இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஷேக் ஹசீனா இஷ்யூ ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு தற்காலிக அதிபர் யூனுஸ் ஆட்சியில், அதாவது பதவி எடுத்துக்கிட்டார் இல்லையா, அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அங்கே பரவிச்சது. அங்கே ஏற்கனவே இருந்தது, அண்டர் கிரவுண்ட்ல இருந்தது, ஸ்லீப்பர் செல் மாதிரி இருந்தது, மேலே வந்திருக்குது. இந்த அமைப்பினுடைய பேர் வந்து ஹிஸ்ப் தஹ்ரீர் அப்படிங்கிறது, HE அப்படின்னுவாங்க. இது வந்து உலகம் ஃபுல்லுமே தடை செய்யப்பட்ட, டர்க்கிலையுமே தடைப்பட்ட செய்யப்பட்ட இயக்கம் இது. ஏன் இப்ப திடீர்னு இது பேசு பொருளா இருக்குன்னா, இவங்க அப்பப்ப தலை தூக்குவாங்க. தூக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சில விஷயங்களை முன்னெடுத்து செய்வாங்க. அது வந்து கண்டிப்பா பல நாடுகளுக்கு வந்து எதிராக தான் இருக்கும். இந்தியாவுக்கு கண்டிப்பா அது எதிராக இருந்திருக்கு, செஞ்சிருக்காங்க. இந்த HU அதாவது ஹிஸ்ப் அமைப்புல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அந்த அமைப்பு மூலமா. இதை குறிப்பா கவனிங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து துருக்கி மொழியில எழுதப்பட்டிருக்கு. அவங்க வெளியிட்டுள்ள ஸ்டேட்மெண்ட், அறிவிப்பு, அதே அறிக்கைன்னு வச்சுக்கலாம். அதே அது எங்க இருந்து வெளியே வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான் இருக்கிற லாகூர்ல இருந்து வந்திருக்கு. ஸோ எழுதுனது துருக்கி மொழியில, வெளியிட்டது பாகிஸ்தான்ல இருக்கிற லாகூர் இடத்துல இருந்து. அமைப்பு ஃபுல்லும் இருக்கிறது வந்து துருக்கியில இருக்கு, பிரான்ச் பாகிஸ்தான், பங்களாதேஷ், அதுக்கப்புறம் ஒரு இடம் வரேன் நான். அதை சொல்லும் போது உங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். அதிர்ச்சி அடையாதீங்க, நம்ம பழக்கப்பட்டுட்டோம் அது மாதிரி. சரி, இப்ப வருவோம். என்ன இவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இவங்க என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு எச்சரிக்கை மாதிரி அந்த அறிவிப்பு இருக்கு. அமெரிக்காவை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன எச்சரிக்கை அமெரிக்காவுக்கு அப்படின்னா, F-35 விமானத்தை, போர் விமானத்தை நீ வந்து இந்தியாவுக்கு விற்க கூடாது. இது வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக அமெரிக்கா செய்யக்கூடிய துரோகம். எப்படி இது துரோகமாகும்? ஏன்னா அவங்களுக்கு நீ வந்து F-16 வித்திருக்க. அதனால என்ன பண்றேன்னா, அந்த F-16 விற்கும் போது அமெரிக்கா பாகிஸ்தான் மேல பல ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டது. அதாவது இந்த F-16 வந்து எதுக்காக கொடுத்தாங்கன்னா, பயங்கரவாதிகள், அதாவது நாட்டுக்கு எதிராக சில செயல்களை செய்யக்கூடியவங்க, அவங்களுக்கு எதிராக பயன்படுத்துறதுக்கு தான் இந்த F-16 கொடுக்கப்பட்டது. அதை தவிர வந்து இதை வந்து இந்தியாவுக்கு எதிராக நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, எந்த காரணத்திலையும் போர்னு சொன்னாலும் கூட யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க, ரெண்டு ஒரு லொகேஷன் இருக்கு, அந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் பாகிஸ்தானுக்குள்ளே அவங்களே சூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் இந்த F-16 போர் விமானங்களை நீங்க நிறுத்தி வைக்கணும், வேற இடத்துக்கு அது போகக்கூடாது அப்படின்னா சொல்லி வச்சிருந்தாங்க. ஆனா அபிநந்தன் வர்தமான் வந்து தன்னுடைய பைசன் போர் விமானம் மூலமா நம்ம இந்திய விமானப்படை வீரர் வந்து தைரியமா ஒரு F-16 சுட்டு வீழ்த்திட்டு அங்க போய் விழுந்துட்டாரு. அது மாதிரி அது ரொம்ப நாள் வரைக்கும் அது F-16 கிடையாது, சாதாரண விமானம், பாகிஸ்தான் விமானம், அமெரிக்காவோடது கிடையாது. அப்புறம் கடைசியில வந்து எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு ரகசியமா தான் வச்சு ரகசியமாக ஒத்துக்கிட்டாங்க, ஆமா F-16 ரகசியமா அதை மூடி மறைச்சிருக்காங்க. இது எந்த விதத்துல ரகசியம்னு தெரியல, இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அந்த டயத்துல வந்து என்ன பண்ணிருந்தாங்கன்னா, வந்து அமெரிக்கா கிட்ட இந்த சாஃப்ட்வேர் இருக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்ணியிருந்தாங்க, நீ இந்த மாதிரி இந்தியாவுக்கு எகென்ஸ்டா இதை யூஸ் பண்ணா நாங்க சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி அந்த என்ஜினை லாக் பண்ணிடுவோம் அப்படின்ட்டாங்க. கார் சாவி மாதிரி தான் அப்படி வச்சு லாக் பண்ணா அதை ரிமோட்ல லாக் பண்ணிடுவோம். அதை பண்ணப்பட்டது. அப்புறமா இது பண்ணிட்டாங்க. இப்ப வந்து ஆனா அதே F-16 விமானத்தை வந்து பராமரிப்பதற்காகவும் ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறதுக்காகவும் கிட்டத்தட்ட ஒரு $300 மில்லியன் வந்து அமெரிக்கா பண உதவி செஞ்சிருக்கு அப்படிங்கறத லேட்டஸ்ட் நியூஸும் வந்திருக்கு. அதை பத்தி நான் தகவல் தேடிக்கிட்டு இருக்கேன். சரியான எனக்கு கன்வின்சிங்கா அந்த தகவல்கள் கிடைக்கல. அதுக்கு நடுவில் எனக்கு அது அப்படி சொல்றதை விட எனக்கு வந்து டைமே இல்லை, அது மாதிரி தான் சொல்லணும். தகவல் தேடுறதுக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. அது மாதிரி பண்ணணும். நான் சில சைட்டு வச்சிருப்பேன், அதை போய் பார்த்தாக்கா தெரியும், பார்த்து எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இப்போ நம்ம எங்க வந்து இவர் இந்த மாதிரி ஒரு கொடுத்தது இது சொல்லி முடிச்சிட்டாங்க. என்னன்னா நான் சொன்ன மாதிரி டர்க்கிலேயே இது தடைப்பட்ட செய்யப்பட்ட இயக்கம். ஆனா டர்க்கியினுடைய அதிபர் ரிசப் தயாப் எர்டோகான் அவர் பேரு, அவர் வந்து இந்த இயக்கத்தை நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் எதனால செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இயக்கத்தினுடைய முதலாவது இது என்ன அப்படின்னா, அவங்களுடைய கொள்கை என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஜனநாயகத்தின் மேல மக்களாட்சியின் மீது சுத்தமா நம்பிக்கை கிடையாது. எங்கேயுமே டெமோக்ரஸி இருக்கக்கூடாது, அது வந்து தூக்கி எறிஞ்சிடணும் அப்படின்னு. சரி, அதை தூக்கி எறிஞ்சிட்டு என்ன சார் பண்ண போறாங்கன்னா, அதை தூக்கி எறிஞ்சிட்டு ஷரியா முறைப்படி உள்ள கலீஃபா அந்த ஒரு அரசாட்சி முறையை கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. இந்த கலீஃபா அரசாட்சி முறையை கொண்டு வரத்துக்கும் தான் வந்து உலகத்துக்கு ஒரு கலீஃபாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இந்த எர்டோகான், துருக்கி அதிபர் எர்டோகானுக்கு ரொம்ப நாளா உண்டு. அதனாலதான் அவர் என்ன பண்றாருன்னா சவுதி அரேபியாவுடைய முட்டி மோதிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு இது கலீஃபா கிடையாது, சவுதி அரேபியால கலீஃபா கிடையாது. ஆனா அங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கான புனித தலமான மெக்கா மெதினா அது ரெண்டுக்கும் கஸ்டோடியன் அவர் தான். அவர் கையில தான் அந்த தங்கச்சாவின்றது இருக்கும். அதை வந்து இவர் பறிக்கணும்னு பாக்குறாரு. இன்டைரக்டா என்ன ஆகுது அப்படின்னா, சவுதி அரேபியா வந்து இஸ்லாமியர்களுக்கான தலைமை நாடாகவும் அங்க இருக்கிற புனித தலங்கள் வந்து அவங்க நாட்டுல இருக்கிறதுனால அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கு. அதை வந்து இவர் இஸ்லாமியர் எல்லோருக்குமே கலீஃபாவா இருந்து தான் தான் வந்து இஸ்லாமியருக்கான தலைவரா இருக்கணும், ஒருமித்த தலைவரா இருக்கணும்னு அந்த கலீஃபா முறையை அவர் கொண்டு வரதுக்கு அதைத்தான் இந்த முன்னெடுத்து செய்யறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இதுதான் அவங்களுடைய இது. இதை தவிர என்ன அப்படின்னா, எப்போ இந்த இஸ்ரேல் பிரச்சனையும் இருக்கு. இஸ்ரேலை வந்து பல இஸ்லாமிய நாடுகளுக்கு பிடிக்கும், சில இஸ்லாமிய நாடுகளுக்கு பிடிக்காது. குறிப்பா ஈரான் போன்றவங்களுக்கு பிடிக்காது, டர்க்கிக்கு பிடிக்காது, சிரியாவுக்கு பிடிக்காது, அதுக்கு ஜோர்டானுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சில நாடுகள்லாம் இருக்கு. ஆனால் சவுதி அரேபியாவோ கட்டாருக்கும் பிடிக்காது. ஆனா ரெண்டு ரோல் விளையாடுவாங்க. கட்டார்ல வந்து இவங்களோடையும் பேசுவாங்க, அவங்களோடையும் பேசுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். சவுதிக்கும் இஸ்ரேலுக்கும் ஒன்றும் பெரிய வந்து ஒன்றும் முட்டல் மோதல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது ஆபத்து இருந்ததுன்னா சவுதி வந்து அதை இஸ்ரேலை கண்டனம் தெரிவிக்கும், அவ்வளவுதான். பட் இந்த இருக்கு இல்லையா, இவங்க வந்து என்ன அப்படின்னா இஸ்ரேலுடைய இது ஆன்டி செமெட்டிக் அப்படின்னுவாங்க. இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டா வந்து போராட்டங்கள் நடத்துறது, முன்னெடுப்புகள் செய்யறது, டர்க்கியில பண்ணுவாங்க, பல நாடுகளில் பண்ணுவாங்க, பாகிஸ்தான்ல வந்து கூட பண்ணுவாங்க, அந்த மாதிரி செஞ்சிருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து ஜூஸை கண்டாலே பிடிக்காது, அது ஒண்ணு. அதை இஸ்ரேல் வந்து உலக வரைபடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் அதை வந்து ஒன்றும் செய்ய முடியாது, அவங்களுக்கு வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற சண்டை அது. அதே மாதிரி இவங்க வந்து என்ன அப்படின்னா இந்தியாவை சுத்தமா பிடிக்காது. எதனால அப்படின்னா அது இந்து சார்ந்த நாடு, இந்து மெஜாரிட்டி இருக்கிற நாடு. இதை வந்து ஆக்சுவலா அமெரிக்கா F-35 கொடுக்கும்போது இந்தியாவுக்கு எந்த விதமான தடைகளையுமே விதிக்கல, கட்டுப்பாடுகளையுமே நீங்க சொல்லல, நீங்க இந்து ராஷ்டிரத்துக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க. அதை விட இன்னொரு கொடுமை என்னன்னா நியூக்ளியர் சப்ளையர் குரூப்னு ஒண்ணு இருக்கு, NSGன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து நீங்க எங்க பாகிஸ்தான் மேல ஏகப்பட்ட தடைகள் போட்டிருக்கீங்க, ஆனா இந்தியாவுக்கு பாருங்க நீங்க எதையுமே கொடுக்கல, அள்ளி வீசுறீங்க அப்படின்னு. அது இந்துத்துவ நாடு, அதனால அதையும் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி. அதற்காக தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா காஷ்மீர்ல, அதுவும் குறிப்பா வந்து POK என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், பாகிஸ்தான் இப்பெல்லாம் வந்து POKன்னு சொல்றது கிடையாது, பாகிஸ்தான் அட்மினிஸ்ட்ரேடு காஷ்மீர்னு தான் பேசுறாங்க, PAKன்னு தான் சொல்றாங்க. அது நாடு பிளவுபட்டு இருக்கு, அது அப்புறமா பார்க்கலாம் இன்னொரு இதுல. அந்த இடத்துல வந்து இந்தியாவுக்கு எதிராக பல போராட்டங்களையும் பல டெமான்ஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடதெல்லாம் நடத்திருக்காங்க. காஷ்மீரை வந்து பாகிஸ்தானோட இணைக்கணும் அப்படி இப்படின்னா நிறைய இந்த தான் இதுக்கு மெயின். சரி, இப்ப வந்து இது எந்த அளவுக்கு பரவி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர்லயே நம்ம ஆகஸ்ட் செப்டம்பர் வாக்குல நம்ம அந்த வீடியோ வந்து TM Infotainmentல சேனல்ல போட்டிருக்கோம், அதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே. அப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து இந்த HTனுடைய அமைப்பு உடைய கிளை எப்படியோ இங்க ஸ்தாபிக்கப்பட்டு கொஞ்சம் படர்ந்து வளர்ந்துகிட்டு வர்றதுங்கிறத NIA, national investigation agency, அவங்க வந்து அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சு அதுல வந்து யாரை அவங்க அரெஸ்ட் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அசீஸ் அகமத்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணி, அவருடைய மற்றொரு பேர் வந்து ஜலீல் அசீஸ் அகமத் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடுனுடைய தலைவராக சொல்லக்கூடிய ஃபைசுல் ரஹ்மான் அப்படிங்கிறவரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையும் பூந்தமல்லி கோர்ட்ல தான் கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணி NIA வந்து அவங்கள தீவிரமா விசாரணை பண்ணி. சரி, இவங்களை எப்படி அரெஸ்ட் பண்ணாங்க, இவங்க எங்க இருந்து பண்ணாங்கன்னா தமிழகத்துல தான் இருக்காங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட் கிட்டத்தட்ட ஏதோ வந்து தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் தேடுதல் வேட்டையாடி அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டாங்க. இவங்களை எப்படி அரெஸ்ட் பண்ண முடிஞ்சதுன்னா ஏதோ ஒரு சந்தேகத்தின் பேர்ல NIA வந்து மற்ற சில பயங்கரவாதிகளை அரெஸ்ட் பண்ண போது அதே மதத்தை சார்ந்தவங்கள்ட்ட அவங்கள போட்டு விசாரிக்க வேண்டிய முறையில விசாரிச்ச உடனே அவங்க எல்லாத்தையும் வாயை திறந்து அப்படியே கொட்டிட்டாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க அந்த பிரஸ் மீட்ல வந்து இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் NIA சொல்லியிருக்கு. அதன் மூலமாகத்தான் அவங்க வந்து இவங்களை பிடிச்சிருக்காங்க. இவங்களை பிடிச்சதுக்கு அப்புறமா இதுல வந்து நிறைய இன்டிஸ்கிரிமினேட்டிங் டாக்குமெண்ட்ஸ்னு சொல்லக்கூடியது பலவிதமான பிரிண்டட் மெட்டீரியல் எடுத்திருக்காங்க, பென் டிரைவ்ஸ் எடுத்திருக்காங்க, ஹார்ட் டிஸ்க்ல பல விஷயங்கள் இருந்திருக்கு, சில முன்னெடுப்புகள்லாம் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வீடியோஸ்ல வந்து இஸ்லாமிய நாடுகள்லாம் எவ்வளவு போர்ல வந்து தளவாடங்கள், இராணுவ தளவாடங்கள்லாம் எவ்வளவு வலிமையா இருக்கு, இந்தியாவில ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி மூளைச்சலவை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 40-50 பேர் அந்த மூளைச்சலவை செஞ்சு அந்த இயக்கத்துல சேர்ந்து முன்னெடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திருக்கோம். இதனாலதான் இது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலா இருக்கு. இன்னைக்கு அவங்க வந்து சரி ஏதோ இங்க இந்தியாவில தமிழ்நாட்டுல இருந்து வேடிக்கை என்னன்னா இவங்க தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி வந்தாங்க அப்படிங்கறதான் ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். அதுக்கு வந்து சில யூகங்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருந்து இவங்க எப்படியோ நேபாள் வழியா வந்து பங்களாதேஷ் வந்திருக்காங்க, பங்களாதேஷ்ல இருந்து கடல் வழியா ஸ்ரீலங்காக்கு வந்து ஸ்ரீலங்கால இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. குறிப்பா ஸ்ரீலங்காலையும் ஒரு குரூப் இருக்கு, இஸ்லாமியர் இருக்காங்க. அவங்க வந்து இதுல வேடிக்கை என்னன்னா, நான் முன்னாடியே கூட சொல்லியிருக்கேன், ஸ்ரீலங்கால இருக்கிற இஸ்லாமியர் வந்து தங்களை தமிழா காமிச்சிக்க மாட்டாங்களாம். அந்த இடத்தெல்லாம் வந்து அங்க இருக்கிற ஒரு எம்பி வந்து நான் முன்னாடி ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கேன், அந்த இடத்தெல்லாம் இவங்களுக்கு தமிழர்களுக்கு மீட்டு கொடுக்க வேண்டிய இடத்தெல்லாம் அவங்க தன்னுடைய இடத்துக்கு பார்த்துட்டு ரெண்டு இடத்துலையும், அதாவது ஈஸ்ட் சிலோன், அதுக்கப்புறம் நார்த் சிலோன், அதுக்கு நடுவில் இருக்கிற பகுதியை இவங்க ஆக்குபை பண்ணிட்டு ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுலாம் கூட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுல வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு. ஓகே, ஸோ இது வந்து தமிழ்நாட்டுல எப்படி ஊடுருவிக்குங்கிறது பார்க்கலாம். இந்த ஹெச்டி நீங்க பாருங்க, உலகத்துல எல்லா நாடுகளுமே வந்து இதை பேன் பண்ணியிருக்காங்க. யார் யாரெல்லாம் பேன் பண்ணாங்க ஒரு பெரிய லிஸ்டே இருக்குங்க, ஆச்சரியமா இருக்கும். அவங்க என்னன்னா பாருங்களேன், நான் முன்னாடி சொன்ன மாதிரி டர்க்கி பேன் பண்ணிருக்கு, அப்புறம் பாகிஸ்தானே பேன் பண்ணிருக்காங்க, இயக்கத்தை பேன் பண்ணிருக்காங்க. ஆனா இண்டிவிஜுவல்ஸை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே வளர விட்டுட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் பேன், பங்களாதேஷ் பேன் பண்ணி அங்கேயும் இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து நீங்க India பேன் பண்ணிருக்கு, UAE United Arab Emirates அவங்க பேன் பண்ணிருக்காங்க, யுனைடெட் கிங்டம் அவங்க பேன் பண்ணி, அதுக்கப்புறம் சென்ட்ரல் ஏசியா அப்படின்னு சொல்லக்கூடிய மத்திய ஆசிய நாடுகள் அவங்க, அதுக்கப்புறம் சைனா பேன் பண்ணியிருக்காங்க. இதை தவிர வந்து ரஷ்யாவும் பேன் பண்ணிருக்கு. இவ்வளவு நாடுகள் இவங்களை பேன் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் இவங்க வந்து செயல்பாடுகள் எதுவும் குறைஞ்சதாவே தெரியல, மேலும் மேலும் வந்துகிட்டே தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். India வந்து ரொம்ப கண்காணிப்பா இருக்கு. நிறைய பேர் நீங்கெல்லாம் கேட்குறீங்க, சார் அப்போ வந்து உளவுத்துறை என்ன மிக்சர் சாப்பிட்றாங்களா, தூங்கிக்கிட்டு இருக்காங்களா, இந்த மாதிரிலாம். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நம்ம வந்து ரோடு நல்லா போட்டிருக்கோம், ஹெல்மெட்லாம் போட்டிருக்கோம், நம்ம ஜாக்கிரதையாக ஓட்டுறோங்க, அதுக்காக ஆக்சிடென்ட்டே ஆகாதுங்கிறத உத்தரவாதம். சரி, அவ்வளோ என்னத்துக்கு பிக் பாக்கெட் இருக்காங்க, கொள்ளக்காரங்க இருக்காங்க, குறைஞ்சா போயிட்டாங்க, ஏன்னா ஜீரோ ஆயிடுச்சு, நான் போலீஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்காக நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள். ஆனாலும் இவங்க முளைச்சிக்கிட்டே இருக்காங்க, என்ன செய்ய முடியாது. ஆனா பெரிய ஆபத்து எதுவும் வராம முன்னடவடிக்கையா எடுத்து இவங்களை அரெஸ்ட் பண்ணி வச்சு பண்ணியிருக்காங்க, பல விஷயங்களை சேகரிச்சிருக்காங்கன்றது ஒரு மிகப்பெரிய ஆறுதலா நம்ம பார்க்கணும். எந்த நாடுமே இருந்தாலும் தவறு நடக்கவே 100% அங்க எந்த தவறும் நடக்காது, எந்த தவறான மனிதரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது கிடையாது. நம்ம வந்து உளவுத்துறை அதுக்காக வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற கேள்வி வந்து இடமே கிடையாது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இப்பதான் வந்தது, நேற்று முந்தா நேற்று தான் படித்தேன் இந்த நியூஸ், அதனாலதான் சரி உங்க கூட ஷேர் பண்ணலாம்.
ஆக நமக்கு இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டர்க்கியும் பாகிஸ்தானும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இந்த ஹெச்டி ஷோல்டர்லேருந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக ஃபயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹெச்டி பற்றிய போன விவரமாக தெரிவிச்சிருந்த வீடியோவை கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க அதை பார்க்கலாம். அது நல்ல ஒரு ரெஃபரன்ஸாகவும் இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இறுதியாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த ஹெச் வந்து அமெரிக்காவின் F-35 போர் விமானங்களை வந்து இந்தியாவுக்கு கொடுக்கவே கூடாது அப்படின்னு குறுக்க விழுந்து தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு சின்ன ஆர்கனைசேஷன், பயங்கரவாதிகள் ஆர்கனைசேஷன், அதுதான் நமக்கு கொஞ்சம் இதுவா கான்ஷியஸா இருக்கணும் நம்ம. அந்த மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதுல நடுவுல என்னன்னா நம்ம பார்த்தது, பாரத பிரதமர் மோடி வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை போய் பார்த்தாரு, பேச்சுவார்த்தை எல்லாம். அப்ப வந்து எல்லா பத்திரிகையிலும் என்ன எழுதுனாங்கன்னா, கண்டிப்பாக F-35 போர் விமானங்களை ட்ரம்ப் வந்து இந்தியாவை வாங்கறதுக்கு ப்ரெஷர் பண்ணி கையெழுத்து போட வச்சிடுவாரு அப்படின்லாம் எல்லாரும் சொன்னாங்கங்க. நான் சொன்னேன் அது ஒரு சாத்தியக்கூறு தான். ஏன்னா F-35க்கு கூடவே அதை நான் ஒரு தனி வீடியோ கூட போட்டிருக்கேன். F-35 அமெரிக்காவினுடையது வேணுமா, இல்ல Su-56E ரஷ்யாவினோடது வேணுமா, அந்த கம்பேரிட்டிவ் வீடியோ நீங்க பார்க்கலாம். நீங்க அதுல கிளியரா நான் சொல்லியிருப்பேன் அது எது எது வந்து எது அட்வான்டேஜ் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. F-35ல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு, நமக்கு தேவையானது இருக்கு. அதே மாதிரி அது வந்து சரியான இதுல இல்லவும் இல்லை அப்படிங்கிறதும் தெரியுது. அதை பத்தி நான் F-35 பத்தியே ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அப்போ அதனுடைய நெளிவு சுழிவுகள்லாம் என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். நிறைய படித்தேன் அதை பத்தி, நல்லா தான் இருக்கு. ஆனா ரஷ்யா நமக்கு உற்ற நண்பன் எந்த நேரத்திலையும் நமக்கு. ஏன்னா இவங்க பாட்டுக்கு அந்த சாஃப்ட்வேர் வச்சு லாக் பண்ணிட்டாங்கன்னா என்ஜினை, இப்ப F-16 Pakistan அப்படிதானே சொல்றாங்க, நாங்க லாக் பண்ணிடுவோம்னு. அது வந்து ரஷ்யா கிட்ட இருக்காது, ஒரு நம்பகத்தன்மை இருக்கும். சரி, இதெல்லாம் இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் மோதி என்ன இந்த வேணாம் கையெழுத்து போடு அப்படின்னு ட்ரம்ப் சொன்ன உடனே போட்டு வந்துடுவாரு. அவரு பழம் தின்னு கொட்டை போட்டோம்னாங்களா, அந்த மாதிரி ஆள் அவர். எத்தனை பேரை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதுல வேடிக்கை என்னன்னா, ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. ரெண்டு அதிபர் மீட் பண்றாங்கன்னா பிரஸுக்கு அப்புறமா அப்பா இதெல்லாம் நாங்க பேசணும். அந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல இந்த F-35 பத்தி ஒரு சின்ன வார்த்தை கூட இல்லைங்கிறது கவனிக்கத்தக்கது. நம்ம அதை கவனிச்சுக்கணும், அது ஒண்ணு. சரி, அதுக்கப்புறம் என்னன்னா இன்னொரு பெரிய இடி மாதிரி அமெரிக்காவுக்கு என்ன வந்திருக்குன்னா, ஸ்ட்ரைக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு tank, battle tank, main battle tank. அந்த டேங்கை வந்து வாங்கறதுக்கு ரொம்ப புடுங்கி இது பண்ணாங்க அமெரிக்கா. சரிப்பா கொண்டு வா, நாங்க வந்து அதை ட்ரையல் ரன்லாம் பார்க்கறோம்னு சொல்லிட்டு லடாக்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ட்ரையல் ரன், டோட்டல் ஃபெயில்யூர். எந்த பேராமீட்டர்லயுமே அந்த ஸ்ட்ரைக்கர் பேட்டில் டேங்க் இந்தியாவுக்கு தோதாவே இல்லை. நமக்கு என்ன வேணுமோ அது எல்லா பேராமீட்டர்லயும் அது ஃபெயில்யூர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்து. இது நான் சொல்லல, பத்திரிகைகளை வந்த செய்தி தான். ஒரு பேட்டில் டேங்கே நம்மளால வந்து இவாலுவேட் பண்ணி அதனுடைய நம்பகத்தன்மை இல்லை, அது சரியா வேலை செய்ய மாட்டேங்கும் போது F-35 just like இந்த பேனா கையெழுத்து போனா போட்டு வந்துருவாரா என்ன? ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். உங்க கருத்துக்களை பதிவிடவும். வழக்கம் போல TM Infotainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.